சுருதியை கைப்பிடித்து இறக்கியவள் ராஜுவை தன் தோளில் சாய்த்துவிட்டு பையுடன் பேருந்திலிருந்து இறங்கி அப்பா ஏதும் வந்திருக்கிறாரா என சுற்றும் முற்றும் பார்த்தாள் சுகந்தி. அப்பா கணேசனோ அவர்களை பார்த்ததும் ஓடோடி வந்தார். வாமா, ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், பஸ்ஸு லேட்டு போல. ஆமா, மாப்பிள்ளை வரலையாமா என கேட்டுக்கொண்டே பேரனையும் பேத்தியையும் தூக்கி கொஞ்சினார். அப்பா அவர் வரல, திடீர்னு அவசர வேலையா சேலத்துக்கு போக வேண்டியதாயிருச்சு, எங்களை திருப்பி போக அழைச்சிட்டு வரேன்ருக்காரு. அப்புறம் வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா என கேட்டாள். எல்லோரும் சௌக்கியந்தாமா, நீ வர செய்தி கேட்டதிலிருந்தே பம்பரமா மாறிட்டாங்க உங்க அம்மாவும் அண்ணி நந்தினியும். எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. வாங்க ஆட்டோ வருது போகலாம் எனபடியே ஆட்டோவை நிறுத்தி அனைவரையும் ஏற்றினார். சுகந்தியும் குழந்தைகளும் உற்சாகமாக ஏறினார்கள். ஆட்டோக்காரப்பா தணிகாசலம் தெருவுக்கு போங்க என சொல்லவும் ஆட்டோ வேகம் எடுத்தது. பிறந்து வளர்ந்த மண்ணை மீண்டும் மிதிக்கப் போகிறோம் என்ற பூரிப்பில் ஆனந்த கூவலில் சுகந்திக்கு மனம் துள்ளியது. நிமிடங்களெல்லாம் நகர்ந்து காற்றில் கரைந்தது கூட தெரியவில்லை. தெருமுனை வந்துவிட்டது. இறங்கினார்கள். அம்மா நான் தான் முதல்ல என ஆர்வமாய் ஓடிய சுருதி எதையோ பார்த்து பயந்தபடி பின்வாங்கிவிட்டாள். அம்மா அங்க பாரேன் பேய் உட்கார்ந்திருக்கு. சுருதி சொன்ன இடத்தை நெருங்கிய சுகந்தி திடுக்கிட்டாள். தலைவிரி கோலம், கந்தை துணிகளோடு வெயிலில் சுருண்டு கொண்டிருந்த அந்த உருவத்தை எங்கோ பார்த்த மாதிரி இருந்தது என யோசித்தாள். அப்பா அது மனோகரி பாட்டி தானே? ஆமாம்மா அவங்க தான். ஏன் இப்படி? சேகர் மாமா வீட்டில் தானே இருந்தாங்க. அதை ஏமா கேட்குற? தெம்பு இருக்கிற வர சொந்தக்காரங்களுக்கெல்லாம் மாடாய் உழைச்சு கொட்டினாள் மனோகரி. இப்ப அவ கீழே விழுந்ததும் கவனிக்க யாரும் இல்ல. பெத்தவங்கள பாத்துக்கிறதே கஷ்டம்னு நினைக்கிற இந்த காலத்துல சேகரெல்லாம் யாரு? மனோகரிக்கு ஒன்று விட்ட அக்கா பிள்ளை. அவன் இறக்கப்பட்டு பார்த்தாலும் அவன் பொண்டாட்டி இவளை சேர்த்துக்கணுமே. தெருவில் யாராவது சாப்பாடு போட்டால் வாங்கி சாப்பிட்டு விட்டு அந்த திண்ணையில தான் முடங்கி கிடக்கும். என்ன இருந்தாலும் வயதான காலத்துல நம்மளை கவனிச்சுக்கிறதுக்கு சொந்தமா நல்ல உறவுகள் நம்மை சுத்தி இருக்கணும் சுகந்தி என்றவாறே வீட்டை நோக்கி நடந்தார்கள். சுகந்தி எப்படி இருக்க? சுருதிக்குட்டி வாடா தங்கமே, ராஜு என வரவேற்றனர் அம்மாவும் அண்ணியும். நந்தினி நேரம் ஆயிடுச்சு பாரு, சாப்பாடு ரெடியாமா? தயாரா இருக்குங்க மாமா, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். கலகலப்புடன் சாப்பாடு முடிந்தது. சுருதி தாய்மாமன் மகன் யுவனுடன் விளையாட போய்விட்டான். ராஜு தூங்கிவிட்டான். சுகந்திக்கு அம்மா அண்ணியுடன் அரட்டை கச்சேரி தொடங்கிவிட்டது. உறவினர்களை பற்றியெல்லாம் விசாரித்த சுகந்தி, அம்மா மாலதி எப்படி இருக்கா? அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காளா என்று தன் தோழியை நினைவு கூர்ந்தாள். அவ வந்து ஆறு மாசம் ஆயிடுச்சுமா. என்னதுமா சொல்றீங்க? ஆமா, அவ இப்ப இங்கதான் இருக்கான். ஏன் ஏதாவது விசேஷமாமா? ஆமா விசேஷம்தான். கல்யாணமான மறு மாசமே விசேஷம்தான். கணவனுடன் ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம்னு சொல்லிட்டு இங்கேயே வந்துட்டா. அவ அம்மா ரொம்ப நொந்து போயிட்டாமா.
சுகந்தியோ சாதுவான பெண், மாலதியோ துணிச்சலும் தன்னம்பிக்கையும் நிறைந்தவள். நேர்மாறான குணங்கள் என்றாலும் சிறு வயதிலிருந்தே இருவரும் தோழிகள். பக்கத்து வீட்டுக்காரர்கள் வேறு. திருமணம் என்பது அடிமை பந்தம் என்பாள் மாலதி. ஆனால் சுகந்தியோ நேர்மாறு. அவளுக்கு வயது ஏற ஏற அவள் அம்மாவின் புலம்பல் அதிகமாகிய விட்டது. திடீரென ஒரு நாள் திருமண அழைப்புதலுடன் வந்தாள் சுகந்தி. ஆச்சரியத்துடனும் ஆனந்தத்துடனும் பார்த்தாள் மாலதி. அன்று திருமணத்தன்று, வாமா சுகந்தி, உன் தோழிக்கு நீயாவது நல்ல புத்தி சொல்லேன் என அழைத்து சென்றாள் அவள் அம்மா. திருமண மகிழ்ச்சியில் இருக்க வேண்டிய மாலதி கசங்கிய சீலையும் வாடிய ரோஜா சகுதியுமாய் உட்கார்ந்திருந்தாள். முகத்தில் ஒரு இம்மி அளவும் கூட மகிழ்ச்சி இல்லை. வந்தவுடனே பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டியா? பாரேன் சுகந்தி, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சதே பெரிய விஷயம். இதுல கோணி மாதிரி கனமான பட்டு சேலையை துணிக்கடை பொம்மை மாதிரி சுத்தி கட்டி அடிக்கிற மாதிரி இப்படி நகையெல்லாம். உஷ், அவசரப்படாதே மாலதி, தினமுமா இப்படி செய்ய போற? இன்னைக்கு ஒரு நாள் தானே, நானே அலங்காரம் செய்து விடுகிறேன் என கெஞ்சலாய் சொன்னாள். இதுதான் கடைசியா, என் விருப்பத்துக்கு மாறா எது செய்தாலும் அவ்வளவுதான் என எச்சரித்தாள். பாத்தியா சுகந்தி, இந்த திமிர் பிடிச்சவளை எவன் தான் கட்டிக்குவான்? வெளியில கொடுத்தா சரி வராதுன்னு தான் எங்க அண்ணன் தான் என் மவனுக்கே குடேன்னு சொல்லி கேட்டு இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டுச்சு. மாப்பிள்ளை சாரதியும் ரொம்ப நல்லவன் தான், பொறுமைசாலி. இனி இவ அவனை என்ன பண்ண போறாளோ தெரியலையேமா. பயம் கலந்த பதற்றத்துடன் புலம்பினாள். ஒரு வழியாக கல்யாணம் நல்லபடியாக முடிந்தது. சுகந்தியும் விடை பெற்றாள். அதன் பிறகு இப்போதுதான் இங்கு வர முடிந்தது. பழைய நினைவுகளில் மூழ்கியவளை ராஜுவின் அழுகை சத்தம் கலைத்தது. குழந்தையை எடுத்தாள். அம்மா, நான் மாலதியை பார்த்துட்டு வரேன் என பக்கத்து வீட்டுக்கு கிளம்பினாள். மகள் வாளா வெட்டியாய் வந்து விட்டதாலோ என்னவோ மாலதியின் அம்மா வெளியே அதிகமாக வருவதில்லை. கண்களில் கருவளையம் சூழ்ந்து உருமாறி போயிருந்தாள் பார்வதி. கண்களை இடுக்கி, யார் அது சுகந்தியா, வாமா என்றாள். பாசம் குறையாமல் நலம் விசாரித்தாள். சுகந்தி பிறந்த வீட்டையே மறந்துட்டியாமா? என்ன மாமி பண்றது, பக்கத்திலேயா இருக்கு, அடிக்கடி வந்து போக. இல்லம்மா, அடிக்கடி வர முடியலனாலும் பாசம் குறைஞ்சிடுமா என்ன? தினமும் எல்லாரையும் நினைச்சுக்கிட்டே தான் இருப்பேன். மாலதி எங்க போயிட்டா மாமி? மாடியில தாமா இருக்கா. அவ இன்னும் அப்படியே தான் இருக்காளா? ஆமாமா, நாய்வாலை எப்படியாவது நிமித்த முடியுமா என்ன? அது மாதிரி தான் இவ புத்தி தெரிஞ்சிருந்தும். கண்களில் நீர் தழும்பியது. என் என்ன பிரச்சனை மாமி? இவளேதாமா பிரச்சனை. கட்டின புருஷனுக்கு துணி துவைக்கிறதிலிருந்து சமைச்சாலும் சாப்பாடு எடுத்து வைக்கிறதில்லை. அதெல்லாம் அடிமைத்தனம்னு சொல்றாள். அது கூட பரவாயில்லம்மா, அவனுக்கு மனைவியா கூட நடந்துக்கல. கல்யாணமாகியும் பிரம்மச்சாரி போல இருந்திருந்தா அவன் என்னதான் பண்ணுவான்? இதையெல்லாம் வெளியில சொன்னா எனக்கு தான் வெக்கக்கேடு சுகந்தி. இவளுக்கு தான் வாழை கொடுத்து வைக்கல. என் சொந்த காலில் தான் நிற்பேன், எவனுக்கும் அடிமைத்தனம் பண்ண மாட்டேன். தூக்கு தேவையில்லாம இந்த அடிமைத்தனம்னு இங்கே வந்து நின்னுட்டா. புத்திமதியும் சொல்லி பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தேன். இந்த வீட்டில் எனக்கு உரிமை இருக்குன்னு சட்ட நியாயம் பேசுறா. இப்போ என்ன மாமி பண்றது?
நாளைக்கு இவ தம்பிக்கு கல்யாணமாகி அவன் பொண்டாட்டி வந்தா இவளை மதிப்பாளா? இவ கதி என்ன ஆகுமோன்னு நினைச்சு நினைச்சு நான் ரொம்ப தளர்ந்து போயிட்டேம்மா. பெருகி நின்ற கண்ணீரை துடைத்தவள், சரி நீ அவளை போய் பாரு, நீயாவது பேசி பாரு, முடிஞ்சா மாறட்டும், நான் காஃபி எதுவும் கொண்டு வரேன் என பார்வதி சொன்னதும் சுகந்தி மாலதியை தேடி மாடியை நோக்கி படியேறினாள். மாலதியை பார்த்ததும் பரவசப்பட்டாள். அவள் ஆங்கில நாவலில் மூங்கியிருந்தாள். அதை இளமை மிடுக்கு, முகத்தில் குறும்பு. சுகந்தியின் கொலுசு சத்தம் அவளின் பார்வையை திரும்பியது. வாவ் சுகந்தியா, வா வா, என்னடி ரெண்டு பெத்ததும் இப்படி பாட்டி மாதிரி ஆயிட்டா? இடுப்பில் இருந்த ராஜுவை அன்பாய் கிள்ளினாள். முதலிலேயே எப்படி கேட்பது என வேறு விஷயங்களையெல்லாம் பேசிவிட்டு, மாலதி நீ பண்றது கொஞ்சமும் சரியில்லை. சாரதி எவ்வளவு நல்லவர், உன் வாழ்க்கையையும் கெடுத்துக்கிட்டு இப்படி அவர் வாழ்க்கையையும் கெடுத்துக்கிட்டு நீ என்னதான் பண்ண போற? நீ கல்யாணம் பண்ணாமையே இருந்திருக்கலாம் இதுக்கு. நானா கேட்டேன்? அம்மா தான் கிணத்துல விழுந்துடுவேன் அது இதுன்னு சொல்லி பயமுறுத்தி கடைசியில கல்யாணத்தையும் பண்ணி வச்சுட்டாங்க. சாரதி எல்லாம் நல்லவர் தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. அதுக்காக பின் தூங்கி முன்னெழுந்து தொடப்பக்கட்டை அடுப்பு இதுன்னு என்னால எல்லாம் அப்படி இருக்க முடியாது. அப்போ உன்னோட வாழ்க்கை தான் என்ன? பிக்கல் பிடுங்கல் இல்லாத நிம்மதியான சுதந்திரமான வாழ்க்கை. நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், பிறகு எனக்கு என்ன கவலை? இதெல்லாம் குடும்பத்துல ஒத்துமையா இருந்தா கிடைக்காதா என கேட்டாள் சுகந்தி. ஆமா, புருஷன் மாமனார் மாமியாருக்கெல்லாம் வேலை செய்யவே நேரம் சரியா இருக்குது. அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. அவள் பேச்சு குழந்தைக்கே பிடிக்கவில்லையோ என்னவோ அழ ஆரம்பித்து விட்டான். பாத்தியா, பத்து நிமிஷம் உன்னால என் கூட மனசை விட்டு பேச முடியல, அதுக்குள்ள குழந்தை அழுவுது என குற்றம் சாட்டினாள் மாலதி. குடும்பம்னா இதெல்லாம் சகஜம் டி என அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே தெருவில் கூட்டம் கூடி ஏதோ வேடிக்கை பார்ப்பது தெரிந்தது. இருவரும் விசாரித்தனர். மனோகரி பாட்டி போய்விட்டாள். அழக்கூட ஆள் இல்லை. அவளுடல் யாரும் கேட்பாரற்று அதே திண்ணையில் கிடந்தது. பாத்தியா மாலதி, இதுவே புருஷன் பிள்ளைகள் என்று பாட்டிக்கு குடும்பம் இருந்திருந்தா இப்படி அனாதையா கிடப்பாங்களா? யோசிச்சு பாரு, நாளைக்கு உனக்கு இதே கதி வராதுன்னு என்ன நிச்சயம்? இப்ப இளமை முறுக்கெல்லாம் பரவாயில்லை, வயசானா நம்மளை அரவணைக்க சொந்த பந்தமெல்லாம் வேணும். அடிப்போடி பைத்தியக்காரி, இந்த உலகத்துல பணம் இருந்தா போதும், எதையும் சாதிக்கலாம், எந்த கவலையும் இல்லை. இவளையெல்லாம் திருத்தவே முடியாது என்ற முடிவுடன் கிளம்பி விட்டாள் சுகந்தி. அண்ணியுடன் தாய விளையாட்டு, அண்ணனுடன் பேச்சு, அண்ணன் பிள்ளைகளுடன் கண்ணாம்பூச்சி விளையாட்டு என அம்மாவுடன் கோவில், அப்பாவுடன் தோட்டம், வயல்வெளி என வந்த நாட்கள் போனதே தெரியவில்லை. இதோ கோவைக்கு திரும்பவும் அழைத்து செல்ல தன் கணவர் வந்துவிட்டார். புறப்படும் முன் மாலதிக்கு சொல்லிவிட்டு போக வந்தாள். ம், என்னடி மறுபடியும் ஜெயிலுக்கு கிளம்பிட்டியா என்ன? வாழ்த்துக்கள் என கிண்டலடித்தாள். சுகந்தி புறப்படவே அம்மா கண் கலங்கினாள். அண்ணன் அண்ணி பாசத்துடன் கையசைத்தனர். உறவுகள் தந்த மகிழ்ச்சி அவள் மனமெங்கும் நிறைந்து இருந்தது. தாய் வீடு சென்றால் பெண்களுக்கு தனி உற்சாகம் பிறக்கிறதே. இதோ இந்த உற்சாகம், மகிழ்ச்சி, அரவணைப்பு, பூரிப்பு எத்தனை அற்புதமானது. இந்த பிரிவு கூட ஒரு வகையில் சுகமான சுமைதானே.
பெருமிதத்துடன் நினைத்து மகிழ்ந்தவள் தாய் வீட்டின் நினைவுகளை அசைபோட்டபடியே அடுத்த மகிழ்ச்சியான நிமிடங்களை தேடி கணவன் வீட்டுக்கு பயணப்பட்டு விட்டாள். இதையெல்லாம் மாலதி உணர்வாளா? மனம் மாறி கணவன் வீட்டுக்கு செல்லுவாளா என நினைத்தவாறே சென்றாள். மறுமுறை அவள் வந்த பொழுது மாலதி தாய் வீட்டில் இல்லை, கணவன் வீட்டுக்கு சென்று விட்டாள் என்ற தகவல் கிடைத்துவிட்டது. அதன் பிறகுதான் சுகந்திக்குள் மனம் நிறைந்த நிம்மதி வந்தது. நண்பர்களே, என்னதான் பணத்தை நாம் சேர்த்து வைத்தாலும் நம்முடன் பேசுவதற்கும் நம்மளை அரவணைப்பதற்கும் உறவுகள் தேவைதான். அதுவும் வாழ்க்கை துணை என்பது மிக மிக முக்கியமானது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.